வணக்கம் நேர்களே, இது உங்கள் Athirchi Video. எலுமிச்சை பழத்துல நமது உடல் நலத்தை பாதுகாக்கக்கூடிய ஆரோக்கியமான சத்துக்கள் ஏராளமாகவே நிறைஞ்சிருக்கு. கிருமி நாசினியா பயன்படும் எலுமிச்சை பழத்துல கால்சியம், பொட்டாசியம், விட்டமின் சி, நார் சத்து, சிட்ரிக் அமிலம் போன்ற சத்துக்கள் அதிகமாகவே காணப்படுது. எலுமிச்சை பழத்துல மட்டும் இல்லாம அதனுடைய தோல்ல கூட அதிக நன்மைகள் இருக்குது. எனவே எலுமிச்சை பழத்தை தண்ணீரோட சேர்த்து கொதிக்க வைத்து பிறகு அதை குளிர வச்சு அதோட சிறிதளவு தேன் கலந்து தினமும் காலையில வெறும் வயிற்றுல குடிச்சு வந்தா அதனுடைய முழுமையான சத்துக்களும் நமக்கு கிடைக்குங்க. எலுமிச்சை பழத்தை தண்ணீர்ல வேக வச்சு குடிப்பதனால கிடைக்கும் நன்மைகளை பத்தி நாங்க இப்ப பார்க்க போறோம். நமது உடல்ல நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்தி பல நோய்களின் தாக்கம் ஏற்படாம தடுத்து நமது உடம்புக்கு போதுமான ஆற்றலை கொடுத்து புத்துணர்ச்சியோட இருக்க செய்யுது. நமது உடலின் மெட்டபாலிசத்தை சீராக்கி செரிமானம் பிரச்சனைகள் ஏற்படாம தடுக்குது. மேலும் நமது உடம்போட pH அளவை நிலைப்படுத்துது. தினமும் காலையில இந்த எலுமிச்சை நீரை குடிச்சு வந்தா நமது உடல்ல இருக்கும் நச்சுக்களை முழுமையா வெளியேற்றி உடலை எப்போதும் சுத்தமா வச்சிருக்குது. உடல் பருமன் அதிகமாக இருப்பவர்கள் தொடர்ந்து காலையில குடிச்சு வந்தா அவர்களின் உடம்பில் உள்ள கெட்ட கொழுப்புகள் கரைந்து விரைவிலேயே உடல் எடையை குறைக்க உதவுது. மன அழுத்தம் அதிகமா இருக்கும்போது எலுமிச்சை பழத்துல வேக வச்ச நீரை ஒரு டம்ளர் குடிச்சாலே போதும், மன அழுத்தம் குறைஞ்சு மகிழ்ச்சியோட இருக்கலாம். எலுமிச்சம்பழம் போட்டு வேக வைத்த நீரை மீண்டும் சூடுபடுத்த தேவையில்லைங்க. குளிர வச்சு குடிச்சாலே நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.